குரு வாழ்க, குருவே துணை. திருவாழ்க, திருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் தை மாதம் 26ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 8ஆம் நாள், சனிக்கிழமை. உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், இன்று உங்களுக்கு ஏற்படும் எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சமாளிக்க துரிதமான துணிவான தீர்மானங்களை எடுத்து வெற்றி காண்பீர்கள். ரிஷபம், பேச்சினில் கோபத்தை குறைப்பது அல்லது தவிர்ப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து போகவும். மிதுனம், இன்று வேலைப்பளு அதிகரிக்கும். இருந்தாலும் அதை திறம்பட செயல்படுத்தி வெற்றி காணும் நாள். கடகம், நிர்ணயித்த தொழில் இலக்குகளை அடைய அலைச்சலையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். சிம்மம், தெளிவான திட்டங்கள் மூலமும் உங்கள் செல்வாக்கினாலும் இன்று லாபம் அடையும் நாள். கன்னி, தொழிலில் உங்களுடைய முயற்சிகளும் திறமைகளுக்கும் தடைகள் ஏற்படும் என்பதால் இன்று புதிய முயற்சிகள், புதிய வேலைகள் எதுவும் செய்யாமல் எப்பொழுதும் செய்யும் தினசரி வேலைகளை செய்து கொள்வது இன்றைய பொழுதை பிரச்சனைகள் இல்லாமல் கடந்து போக உதவும். துலாம், உங்களின் பேச்சிற்கு மதிப்பு கூடும். குடும்பத்தினரும் நண்பர்களிடமும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். விருச்சிகம், இன்று மறைமுக எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் அதிகம் என்பதால் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. தனுசு, குழந்தைகளுக்காகவும் வாழ்க்கை துணைக்காகவும் இன்று அலைச்சலையும் விரயங்களையும் மேற்கொள்ள நேரிடும். மகரம், வேலைப்பளு அதிகரித்தாலும் தெளிவான திட்டங்களாலும் துரிதமான நடவடிக்கைகளாலும் இன்று வெற்றி காணும் நாள். கும்பம், தொழிலில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்கள் தொழில் இலக்குகளை எளிதில் அடைய மிகவும் உறுதுணையாக இருக்கும். மீனம், குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தெளிவான திட்டங்கள் மூலம் இன்றைய பொழுதை நீங்கள் வெற்றிகரமாக கடந்து செல்வீர்கள். இன்றைய நாள் இனிதாய் அமைந்தது போல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வலி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.